இந்த வருடம் Mega auction தாங்க மிரட்டல் பீட்டில் இருக்க போது. இதற்கு காரணம் ஏன் நான் இவ்வளோ வைப்பா ஸ்பார்க்காக பேசுகிறேன்னா, ஸ்பார்க்கான பிளேயர், அதாவது நான் KKR டீமில் விளையாண்டது போதும், ரொம்ப ஆண்டு வந்துட்டு பயணம் செஞ்சுட்டேன், வேறு பிரான்ஸுக்கு ப்ளே பண்ணுறேன்னு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. ஏன்னா அவரை வந்துட்டு காயப்படுத்தியிருக்காங்க. புது பொண்டாட்டியை கண்டவொன்னே என்ன சொல்கிறது, பழைய பொண்டாட்டி கசப்பாங்கிற மாதிரி அப்படி KKR ஒரு டிசிஷனை எடுத்திருக்காங்க. ஓகேவா? அதாவது கௌதம் கம்பீர் மென்டர் தலைமையில். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அவர் சென்னை டீமில் விளையாட, அதாவது ஒப்பந்தம் ஆயிருக்கார் என்றும் RTM card method மூலம் அவரை வாங்கியிருக்காங்க. RTM கார்டுனா என்ன ப்ரோ, இதை தெளிவாக சொல்லுங்கன்னு கேட்டால் எக்ஸாம்பிள் ஈஸியாக சொல்லிடுறேன். இப்போ ஹர்திக் பாண்டியா GT டீமில் ப்ளே பண்ணார் இல்லையா, அவர் எப்படி மறுபடியும் MI டீமுக்கு எடுத்தாங்க, அந்த மெத்தட் படி நீங்கள் நினச்சிக்கோங்க. அந்த ஃபார்மேட் படி தான் ஒரு முக்கியமான KKR டீமோட ஒரு மிகப்பெரிய முதலை எடுத்திருக்காங்க என்றே சொல்லலாம். ஓகே, இப்போ KKR team என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த இயர் எண்டில், அப்படி இல்லைன்னா அக்டோபர், இந்த செப்டம்பர், இந்த மந்தில் பார்த்தீங்கன்னா Mega auction 25க்கான Mega auction நடைபெற உள்ளது. ஓகே, ஒவ்வொரு டீமும் வந்துட்டு தலா ஒரு 4 பிளேயரை வந்துட்டு தக்க வச்சுக்கலாம், ரீட்டைன் பண்ணிக்கலாம். அவங்க அணியிலிருந்து ஒரு டீமுக்கு வந்துட்டு 25 பிளேயர் ஆடாவாங்க. அதில் வந்துட்டு ஒரு 4 பிளேயரை வந்துட்டு ரீட்டைன் பண்ணிக்கலாம். அண்டு ஒரு பிளேயரை RTM card மூலம் யூஸ் பண்ணிக்கலாம்னு வைங்களேன். ஆனால் அதுவுமே இப்போ 10 டீம் வந்ததுனால அட்வான்டேஜ் ஒரு 5 பிளேயரை தக்க வச்சாங்கன்னா மெயின் பிளேயரை, மற்ற டீமுக்கெல்லாம் அட்வான்டேஜ் வந்துட்டு குறைவாக இருக்கும். அதனால ஒரு 3 பிளேயரை ரீட்டைன் பண்ணுற மாதிரி வைங்க, RTM card மூலம் ஒரு பிளேயரை எடுக்கிற மாதிரி மெத்தட் கொண்டு வாங்கன்னு அந்த கீழே இருக்கிற அந்த டவுனில் இருக்காங்க பார்த்தீங்களா, பஞ்சாப், எல்எஜி, இந்த சின்ன சின்ன டீமெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த யோசனையும் போய்கிட்டு இருக்கு. ஆனால் அதிகாரப்பூர்வமான வந்த தகவல் என்னன்னா, 4 பிளேயரை ரீட்டைன் பண்ணிக்கலாம். அதாவது 2 இந்தியன் பிளேயர், 2 ஃபாரின் பிளேயர், அப்படி இல்லைன்னா 3 இந்தியன் பிளேயர் ஒரு ஃபாரின் பிளேயர் ஒரு டீமுக்கு. ஓகேவா, இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த நிலையில் KKR வந்துட்டு என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, சுனில் நரேன் முதல் பிளேயராக ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. ஸ்ரேயஸ் ஐயர் அது ஒரு டம்மி பீஸாக இருந்தாலும் கேப்டனில் அவர் சாதிச்சிருக்காரு. ஓகேவா, அதனால கேப்டனை விட்டுறக்கூடாது, ஏன்னா அவருக்கு அதிக பிரைஸ் மணி கொடுத்து தான் எடுத்திருந்தாங்க. அவரை ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா கேப்டன் வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் இம்பார்ட்டனுங்க, அவரை சுற்றி தான் எல்லாமே நடக்கும். ஓகேவா, அண்டு ஸ்டார்க்கு இப்போ வந்தவர் ஸ்டார்க்கு, ஓகேவா, அவரை வந்துட்டு அவர் மேலே மிகப்பெரிய லெவலில் நம்பிக்கை வச்சிருக்காரு நம்ம கௌதம் கம்பீர். அதனால தான் 24 கோடிக்கு பிக் பண்ணாருங்க ஸ்டார்க்கு. அண்டு வருண் சக்கரவர்த்தி, இந்த 4 பிளேயரை வந்துட்டு ரீட்டைன் பண்ணிட்டாங்க. ஓகேவா, அப்போ இனிமே ஃபாரின் பிளேயரை அவங்களால ரீட்டைன் பண்ணுறது மிகப்பெரிய கடினங்க. ஏன்னா 2 ஃபாரின் பிளேயரை மட்டும்தான் ரீட்டைன் பண்ண முடியும், நரைனு அண்டு ஸ்டார்க்கு. இந்த ஸ்டார்க்கு ரீட்டைன் பண்ணோன்னே ரசேலுக்கு வந்துட்டு டிசப்பாயிண்ட் ஆயிடுச்சுங்க. இவ்வளோ தூரம் நம்ம விளையாண்டுருக்கோம், நேற்று வந்தவனை ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க, நம்மளை வந்துட்டு ஆற்றுல விட்டாங்களே. இந்த நிலையில வந்துட்டு அவர் கலந்துக்கிறாருங்க. RTM card மூலம், அதாவது இப்போ தீபக் சாரை வந்துட்டு ரிலீஸ் பண்ணுறாங்க, அவருக்கு பதிலாக வந்துட்டு நம்ம ரசேலை எடுக்க உள்ளதாக ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. சிஎஸ்கே டீமே ஆல்ரெடி ஒரு 20 பிளேயரை வெளியே விட்டாங்கன்னு வைங்களேன், 21 பிளேயரை வந்துட்டு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஒரு டீமுக்கு 25 பிளேயர் ஆட் பண்ணிக்கலாம். அதில் 21 பிளேயரை ரிலீஸ் பண்ணிட்டு 4 பிளேயரை மட்டுமே ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. அதற்குண்டான வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்க. இந்த நிலையில் வந்துட்டு ரசேலிடம் வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் பேச்சுவார்த்தை பண்ணியிருக்காங்க, நீங்கள் எங்கள் டீமுக்கு வரீங்களான்னு. அவருமே வந்துட்டு பல முறை சொல்லியிருக்காருங்க, தோனி தலைமையின் கீழ் ப்ளே பண்ணணும். எல்லோ ஃபேன்ஸ் அன்பு வந்துட்டு எந்த டீம்லையுமே நான் பார்த்தது கிடையாது. அந்த டீமில் நம்ம அவுட் ஆஃப் ஃபார்மில் இருந்தாலுமே வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக ஒரு மிகப்பெரிய பேய் ஃபார்மில் வந்துடலாம். அந்த டீமில் விளையாடுறது எல்லா பிளேயர்களுக்குமே வந்துட்டு ஒரு கனவு. அந்த கனவு நிஜமாச்சுன்னா நான் ஓகே சொல்லாமல் இருப்பேனா, ஓகே பண்ணியிருக்காருங்க. இந்த நிலையில் KKR டீம்ல இருந்து ஒரு மிகப்பெரிய முதலையை தூக்கியிருக்காங்க. அவர் சம்மதத்தோட இதை தான் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிறணும். இந்த நிலையில் நெக்ஸ்ட் இயர் வந்துட்டு நமக்கு ஒரு ஃபினிஷர் ரோல் தாங்க கிடையாது. இதை அட்டாக் பண்ணுற புள்ளி, அடங்கா புள்ளி, அந்த மாதிரி டப்பு டுப்பு டுப்பு டப்பு டுப்பு டப்பு டப்பு டுப்புன்னு அடிக்கிற சரா மாதிரியா கச்சமுச்சான்னு அடிக்கிற பேட்ஸ்மேனே கிடையாது. பட் இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி, அதாவது சென்னை கண்டிஷனுக்கு இவரோட சீமர்ஸ் ஒர்க் அவுட் ஆகுங்க. மீடியம் சீமர்ஸ் வந்துட்டு செம்மையாக ஒர்க் அவுட் ஆகும். ஒரு கல்லில் 2 மாங்க அடிச்சிருக்காங்க. ரசேல வந்துட்டு சிஎஸ்கே பிக் பண்ணி இருக்கிறதா RTM card method மூலம் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அப்போ ரசேல் MS Dhoni combo இணைந்தா அது வேற மாதிரி இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. ரசேலை எடுக்க சொன்னதே நம்ம MS Dhoni தாங்க. எப்படியாவது பிக் பண்ணிருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது குறித்து தான் அவர்கிட்ட அப்ரோச் பண்ணும்போது KKRும் நமக்கு சாதகமாக அவங்களோட ரீட்டைன் மெத்தட் அமைஞ்சதுனால நம்ம ரசேலை ரீட்டைன் பண்ணி மிரட்டல் பண்ணியிருக்கோம் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த செய்தி வந்துட்டு ஒவ்வொரு எல்லோ ஃபேன்ஸ் அனைவருக்குமே ஒரு ஹாப்பியான அப்டேட் என்றே சொல்லலாம்.